திருப்பூரில் உற்பத்தி செய்யப்படும் பின்னலாடை ரகங்களின் விலையை ஜனவரி 1ஆம் தேதி முதல் உயர்த்த உற்பத்தியாளர்கள் முடிவு செய்துள்ள நிலையில் அதற்கான பின்னணியை நமது Tiruppur செய்தியாளர் அருண் களத்தில் இருந்து வழங்க கேட்போம். Over to you, Arun.
பின்னலாடை நகரமான திருப்பூர்ல அதிகப்படியான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு துணிகள் தயாரிக்கும் நிறுவனங்கள் வந்து இங்க செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்துல அதாவது இதையே நம்பி லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் நேரடியாகவும் மறைமுகமாக வேலை செஞ்சுட்டு வராங்க. கடந்த நிதியாண்டை பொறுத்த வரைக்கும் உள்நாட்டு வர்த்தகம் 25,000 கோடியும், ஏற்றுமதியை பொறுத்த வரைக்கும் 40,000 கோடியும் ஏற்றுமதி ஆனதா ஏற்றுமதியாளர் சங்கம் மற்றும் உற்பத்தியாளர் சங்கம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில கடந்த 4 ஆண்டுகளா வந்து எந்தவித பணிகளுக்கு வந்து எந்தவித விலை ஏற்றமும் செய்யப்படல. இந்த நிலையில கடந்த 2 ஆண்டுகளா வந்து Tiruppur நிலைமை வந்து மிகவும் மோசமாக இருந்தது. நூல் விலை ஏற்றம், மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு உள்ளிட்ட காரணங்களால இப்போ அதாவது கடந்த டிசம்பர் 5ஆம் தேதி சைமா சார்பா ஒரு கூட்டம் போட்டாங்க. அந்த கூட்டத்துல வந்து ஒவ்வொரு ரகங்களுக்கும் 5% விலையேற்றம் செய்யலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா ஒரு பனியன் வந்து 100 ரூபாய்க்கு வித்துதுன்னா அது வந்து உற்பத்தியாளர்கிட்ட போறப்போ 105 ஆகவும் வாடிக்கையாளர்கிட்ட போறப்ப அது 110 ஆகவும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து சைமா சங்க தலைவர் ST சண்முகசுந்தரிடம் சில கருத்துக்களை நாம் கேட்போம். ஆனா வணக்கம்ண்ணா, அதாவது வருகின்ற ஜனவரி 1 முதல் பின்னலாடை ரகங்களுக்கு 5% வந்து விலை உயர உள்ளது. இது எதனால உயருது? எதை இப்போ எதனால நம்ம இப்போ உயர்த்த உள்ளோம்னா?
வணக்கம், Thanthi TV நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம லாஸ்ட்டு 2 இயர்ஸாக வந்து ரேட் இன்க்ரீஸ் பண்ணல. ரேட் இன்க்ரீஸ் பண்ணுச்சு அப்படின்னா யான் ரேட் ஏறுனா ரேட் ஏற்றுறோம், யான் ரேட்டு டவுன் ஆனால் டவுன் பண்ணுறோம். ஆனால் இப்போ இந்த லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா electricity charge, municipal tax, power table கூலி உயர்வு, லேபர் கூலி உயர்வு, இந்த மாதிரி வருஷம் வருஷம் 7% 5% இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அதுக்காக எந்த ஒரு விலை உயர்வும் இது வரைக்கும் நாம் பண்ணலை லாஸ்ட் 2 இயர்ஸாக. இப்போது அந்த விலை உயர்வுக்காக 3 to 5% வந்து நம்ம அவங்கவுங்க ப்ராடக்ட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட் இன்க்ரீஸ் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணி ஏகமனதாக ஒரு முடிவு எட்டப்பட்டது சைமா சங்கத்தில். வருட வருடமும் அந்த ஜனவரி 1 அப்போ என்ன இன்க்ரீஸ் ஆகுதோ அந்தந்த கம்பெனிக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க 3 to 5% increase பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். கடந்த ஆண்டு வருவாய்ன்னு சொல்கிறத விட மார்க்கெட் சேல்ஸ் வந்து 25,000லேருந்து 30,000 கோடின்னு ஒரு தோராயமாக மதிப்பிட்டிருக்கோம். பட் ஆனால் இந்த தடவை வந்து அதை கரெக்டான ஒரு ஹெச்எஸ்என் கோடை வச்சு எல்லாமே புள்ளிவிவர டீட்டெயில் வாங்குறதுக்காக கமிஷனுக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருக்கோம். அவங்களும் வாங்க நாங்கள் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. மிக விரைவில் சைமா சங்கத்தின் முயற்சியால் இந்த டொமஸ்டிக் சேல்ஸு எவ்வளவு வருடம் எவ்வளவு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய போகும்.
அதாவது இப்போ 5% நம்ம வந்து விலை உயர்த்திருக்கோம். இதனால வந்து நுகர்வோர் கையில அதாவது ஒரு பனியன் போறப்போ எவ்வளவுனா போகும்?
அதாவது 5% உயர்த்தும் போது ஒரு 100 ரூபா பொருளாக இருந்தால் 105 ரூபாய் ஆகும். 200 ரூபா பொருளாக இருந்தால் 10 ரூபா சேர்ந்து 210 ரூபாய் ஆகும்.
அண்ணா வணக்கண்ணா. அதாவது பாத்தீங்கன்னா வர ஜனவரி 1 முதல் வந்து சைமா வந்து 5% பனியன் ரகங்களுக்கு உயர்த்ததா சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இதை பற்றி கருத்துன்னா இது வரையில ஏற்றவே இல்லை. எங்களுக்கு இப்போ வாடகை எச்சாயிடுச்சு, வரி எச்சாயிடுச்சு, கரண்ட் பில் எச்சாயிடுச்சு, சம்பளம் எச்சாயிடுச்சு. ஆனால் நாங்கள் வந்து எச்சு வச்சு வியாபாரம் பண்ணால் இப்போ வர்ற பார்ட்டி வர்றதில்லை. இப்போ சரியா முதல் மாதிரி வியாபாரம் நல்லா நடந்துட்டு இருந்தது. இப்போல்லாம் வாட்ஸ்அப்லேயுமே அப்படியே ஃபோன்லேயே எல்லாம் மேக்சிமம் வியாபாரம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுபோக இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பாலிஸ்டர் துணி இதெல்லாம் உள்ளே வந்ததுலேருந்து காட்டன் மார்க்கெட்டு ரொம்ப டவுன் ஆகி போச்சு. இதுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு இடம் ஒன்று தேர்வு பண்ணி எங்கேயோ ஒரு பக்கம் பனியன் சந்தைக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இந்த 5% எச்சு பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த சதவீதத்தை பொதுமக்கள் பார்த்து எங்கள் சிரமத்தை ஏற்று அவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். சிரமத்தை அவங்க தெரிஞ்சுக்கணும். எங்களுக்கு என்ன கண்டிஷனில் இருக்கிறோம் அப்படின்னா இங்கே வாடகை கொடுக்கறது ரொம்ப சிரமத்தில் தான் இருக்குது. இப்போ வியாபாரம் பழைய வியாபாரம் இல்லை. Mumbai, Delhi, Calcutta, all over India ஃபுல்லாகவே எல்லா ஸ்டேட்லேருந்தே வர்றாங்க. கேரளா எல்லா ஸ்டேட்லேயும், ஆந்திரா, கர்நாடகா எல்லா ஸ்டேட்லேருந்து வர்றாங்க. எல்லாருமே வந்து பழைய ரேட்லேருந்து 5 ரூபா கம்மியாக தான் கேட்குறாங்க. 5 ரூபா எச்சு கொடுக்கணுங்கிற ஐடியாவே யாருக்கும் வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் எச்சாயிடுச்சு, தயாரிப்பாளர்களும் எச்சாயிட்டாங்க, வியாபாரிகளும் எச்சாயிட்டாங்க. அதனால் இங்கே வந்து நாங்கள் காம்படிஷனில் தான் வியாபாரம் பண்ண வேண்டியதாக இருக்குது. ரெகுலராக வர்ற பார்ட்டிக்கிட்ட நாம் சொன்னோம்னாலும் நம்ம சிரமத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் அங்கே கொண்டு போய் சேல் பண்ணும்போது எங்களுக்கு சிரமமாக இருக்குங்கிறாங்க. இந்த 5% எச்சு பண்ணுறது வந்து வாங்குறவங்களுக்கு தான் அவங்களுக்கு சிரமமாக தான் இருக்கும். அதையெல்லாம் அவங்க பொதுமக்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியோ எங்ககிட்ட வியாபாரம் பண்ணணும். எங்களுக்கு நிறைய செலவு இருக்குது. 2002லேருந்து ஏற்றவே இல்லை, இப்போ தான் ஏற்றி இருக்குது 5%. இது எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைக்கணும். ஏன்னா நாங்கள் ஹோல்சேலாக வித்துடுறோம். அவங்க கொண்டு ரீட்டெயிலாக விற்கும்போது கரண்ட் சார்ஜ் இருக்குது, அவங்களுக்கு வாடகை இருக்குது, ஆள் சம்பளம் இருக்குது. நம்மளாட்ட ஹோல்சேலில் ஒரு ஆள் ரெண்டு ஆள் வச்சு பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். ரீட்டெயிலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கடையில் ஒரு 10 பேர் அது வேலைக்கு வச்சுருக்கணும். அப்புறம் காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி இடத்துல வாடகையும் ஜாஸ்தியாக இருக்குது, கரண்ட் சார்ஜும் ஜாஸ்தியாக இருக்குது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பொதுமக்கள் தான் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
இந்த விலையேற்ற ஏன்னு உற்பத்தியாளர்கிட்ட கேட்கிறப்போ அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, எங்களுக்கு அதாவது வந்து சம்பளம் கொடுக்க முடியல, உற்பத்தி செலவு அதிகமாகுது, நூல் விலையேற்றம் இருந்தாலுமே அதை நாங்க சமாளிச்சு இப்ப கொண்டு வந்துட்டோம். இதனால வந்து இப்போ அதாவது செலவினங்கள் இதன் காரணமா வந்து இப்ப நாங்க ஒரு 5% உயர்த்தி இருக்கிறோம். இதை வந்து பொதுமக்கள் வந்து ஏத்துக்கணும். அது போக வந்து வெளிநாட்டு அதாவது வெளி மாநிலங்களை வந்து அதிகமான பையர்ஸ் வராங்க. அதாவது பையர்ஸ்னா ஏஜென்ட்டுகள் மூலியமா அவங்களா வராங்க, அவங்களும் வந்து இதை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது போக விற்பனையாளர்கிட்டையும் நம்ம கேட்கறப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நாங்க இது வரைக்கும் எங்களுக்கு வந்து வாடகை ஜாஸ்தி, கரண்ட் பில் கட்டண உயர்வு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த 5% உயர்வுங்கிறது வந்து பொதுமக்களை வந்து இதை ஏத்துக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிறாங்க. மேலும் வந்து பல்வேறு மாநிலங்க வந்து சலுகை கொடுத்து திருப்பூர் இருக்க பனியன் நிறுவனம் கூப்பிடுறாங்க. ஆனா அதன் அடிப்படையில எந்த நிறுவனமும் செல்லாத காரணத்தினால திருப்பூர்ல இருக்க பனியன் தான் வந்து அதிகப்படியான பொதுமக்கள்கிட்ட பயனில் உள்ளதுனால இந்த விலையேற்றத்தை பொதுமக்கள் ஏற்றுக்கணும்னு சொல்லி அனைத்து தரப்பினருமே தற்பொழுது கூறி வருகிறார்கள்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அருண்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.
2.66 கோடிக்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். 1.25 கோடி யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், 47 லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், 25 லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், 23 லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், 11 லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், 35 லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. இமெயில் advthanthitv@dttv.in.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதார
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
சில இடங்கள்ல பாகிஸ்தான்லயே 4
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.